கம்பராமாயணத்தில் ஒரு காட்சி. சீதையை தேடி தென் திசை நோக்கி பயணப்பட்டு இலங்கையை அடைந்து அங்கே சீதையை காண்கிறார் அனுமன். ராமபிரான் கொடுத்த அடையாள சின்னத்தை சீதையிடம் காண்பித்து தன்னை ராமதூதனாக அறிமுகப்படுத்திக் கொள்கிறார். சீதாதேவியை வணங்கி அவள் படும் துயரத்திற்கு இறங்கி சிறிது நேர உரையாடலுக்கு பின், தாயே, நீங்கள் என் தோள் மீது அமர்ந்தால் ராமபிரானிடம் கொண்டு சேர்ப்பேன் என்று அனுமன் சொல்லவே, இது தகுந்த செயல் அன்று, ராமபிரானே வந்து மீட்பதுதான் சரி என்று மறுத்து விடுகிறாள் சீதை. சீதையின் சொல்லில் தெளிந்த அனுமன், அப்படியானால் ராமபிரானிடத்தில் நான் சொல்ல வேண்டிய செய்தி இருந்தால் சொல்லுங்கள், அவரிடத்தில் அச்செய்தியை கொண்டு சேர்ப்பேன் என்று அனுமன் கேட்க சீதை சொல்லி அனுப்பிய செய்தி இது. அண்ணல் ராமபிரான் மிதிலையை அடைந்து தன்னை திருமணம் செய்து கொண்ட காலகட்டத்தில் இப்பிறவியில் இன்னொரு பெண்ணை மனத்தால் கூட தீண்ட மாட்டேன் என்று என்னிடம் கூறினார். இந்த செவ்வரத்தை நீ அண்ணலின் செவியில் சென்று சொல்வாயாக என்று சொல்லையே தூதாக அனுப்புகிறாள் சீதாதேவி. சீதாதேவி கூறிய இந்த சொற்களை கொண்டு கண்ணதாசன் அமைத்த பாடல் வரிகள் இவை.
உன்னைஅல்லால்ஒருபெண்ணை இனி நான் உள்ளத்தினாலும் தொடமாட்டேன்.
உன் உள்ளம் இருப்பது என்னிடமே, அதை உயிர் போனாலும் தரமாட்டேன்.